சென்னையில் உள்ள மிக பயங்கரமான இடங்கள். சென்னை நகரில் சில இடங்கள் பயங்கரமான நிகழ்வுகளால் பிரசித்தி பெற்றுள்ளன. அவற்றில் சில: De Monte Colony, Portuguese வணிகர் ஜான் டி மொண்டேவின் வீடு. இங்கு அவரின் ஆவி சுற்றி வருவதாக நம்பப்படுகிறது. Broken Bridge, Adyar, மீனவர்கள் கடலை அடைய கட்டப்பட்ட பாலம். இரவில் பெண்களின் கத்தல்கள் கேட்கப்படுவதாக கூறப்படுகிறது. Besant Avenue Road, இங்கு நடக்கும் அமானுஷ்ய நிகழ்வுகள் பயத்தை ஏற்படுத்துகின்றன. F2 Building, Valmiki Nagar, ஒரு பெண் தற்கொலை செய்த இடம். இங்கு அவளின் ஆவி இருப்பதாக நம்பப்படுகிறது. Karikattukuppam 2004 சுனாமியில் பாதிக்கப்பட்ட இடம். பல உயிரிழப்புகள் நிகழ்ந்ததால் இங்கு ஆவிகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த இடங்கள் சென்னையின் மறைந்த வரலாற்றையும் அமானுஷ்ய நிகழ்வுகளையும் வெளிப்படுத்துகின்றன.